வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். வேத சடங்குகள், மூட நம்பிக்கைகள் புகுந்து விடாமல் தமிழர்களால் பண்பாட்டு ரீதியாக காப்பாற்றப்பட்டு வருகிற ஒரே பண்டிகை பொங்கல் மட்டும்தான். அது தமிழர் திருநாள் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தமிழர் திருநாளுக்கும் மத்திய அரசு அளித்திருந்த விடுமுறையை இப்போது திரும்ப பெற்றுக்கொண்டு விட்டது. ஜனவரி 14 பொங்கல் தினம், அன்றைய தினம் சனிக்கிழமை. ஆனால் அந்த நாள் விடுமுறை நாள் அல்ல. விரும்புகிறவர்கள் வேண்டுமானால் விடுமுறை எடுத்துக்கொள்ளலாம் என்று மத்திய அரசு அறிவித்திருப்பது தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு அலைகளை உருவாக்கி வருகிறது. மத்தியில் இருக்கும் மோடி அரசு தொடர்ந்து தமிழர்கள் உரிமைகள் மீது, தமிழர் பண்பாட்டின் மீது தாக்குதல் நடத்தி வருவதும், சமஸ்கிருத பண்பாடுகளை திணிக்க முயலுவதும் தமிழ்நாட்டில் அக்கட்சி வேறுண்ட முடியாமல் ஒரு நிலையை உருவாக்கிவிடும். அதைத்தான் அவர்கள் இப்போதும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழ் இன உணர்வுகளை மதிக்காமல் இப்படிப்பட்ட அற்ப காரியங்களில் மத்திய அரசு ஈடுபட்டு கொண்டிருப்பது உண்மையான கண்டனத்திற்கு உரியது. நன்றி, வணக்கம்.